திருச்சி நீதிமன்றத்தில் செல்போனில் படம் எடுத்த arjun sampath ஆதரவாளர்கள் வழக்கறிஞர்கள் எதிர்ப்பு தெரிவித்ததால் நீதிமன்ற வளாகத்தில் தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் பரபரப்பானது. கடந்த இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு ஸ்ரீரங்கத்தில் தந்தை பெரியார் சிலை சேதப்படுத்தப்பட்ட வழக்கில் இந்து மக்கள் கட்சி தலைவர் arjun sampath மீது வழக்கு தொடரப்பட்டு இந்த வழக்கானது திருச்சி நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் வழக்கின் தீர்ப்பு கடந்த இருபத்தி ஏழாம் தேதி அறிவிக்கப்படும் என தெரிவித்திருந்த நிலையில் தீர்ப்பானது இன்று இருபத்தி ஒன்பதாம் தேதி அறிவிக்கப்படும் என நீதிபதி அறிவித்தார். இதனைத் தொடர்ந்து திருச்சி தலைமை குற்றவியல் நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தில் arjun sampath மற்றும் அவருடன் கட்சியினர் வந்து ஆஜராகினார். நீதிமன்றத்தில் arjun sampath ஆஜரானார். அவரது வழக்கை வருகிற பிப்ரவரி ஏழாம் தேதி நீதிபதி தீர்ப்பை ஒத்திவைத்தது அறிவித்தார். arjun sampath ஆஜராகிவிட்டு புறப்படும் போது அவரது ஆதரவாளர்கள் அவரை செல்போனில் ரீல்ஸ் வீடியோ எடுத்தனர். அப்போது அங்கிருந்த வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்தில் வீடியோ போட்டோ எடுக்கக்கூடாது என எதிர்ப்பு தெரிவித்தனர். அவர்களை அங்கிருந்து வெளியே செல்ல வேண்டும் என கூறினர். இதைத் தொடர்ந்து அங்கு காவல்துறையினர் arjun sampath ஆதரவாளர்களை வெளியேற கூறினர். அப்போது arjun sampath ஆதரவாளர்களுக்கும் வழக்கறிஞர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. மேலும் arjun sampath மற்றும் அவர் ஆதரவாளர்கள் வழக்கறிஞர்களை ரவுடி என்றும் தகாத வார்த்தைகளால் திட்டியதால் வழக்கறிஞர்கள் ஆத்திரமடைந்ததால் அவர்களும் அவர்களை கண்டித்தனர். தொடர்ந்து காவல்துறையினர் இருவரையும் அங்கிருந்து அப்புறப்படுத்தினர். இதன் காரணமாக திருச்சி நீதிமன்ற வளாகத்தில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
கோர்ட்டுக்கு வந்தா என்ன பண்ணுவ? கோர்ட்டுக்கு வந்தா என்ன பண்ணுவ நீ? ஏய், ஏய் தப்பது. அவனை மிரட்டுறான் உங்களை. அவனுக்கு உங்களை மிரட்டுறான். எதுக்கு உங்களை மிரட்டுறான்? உங்களை முதல்ல அப்புறப்படுத்துங்க, அப்புறப்படுத்துங்க. எப்படி வண்டி எடுக்கிறது சார்? ஏய், என்னங்க தவறுங்க அது? எங்களுக்கு வாய்தா இருக்கு. கோர்ட்டுக்கு வந்துருக்கோம். கோர்ட்டுக்கு வந்துருக்கோம். இவன் ரவுடித்தனம் பண்றான். அதெல்லாம் தப்புங்க. அது அவர் பண்ண தப்பு.
சார், நாங்க என்ன ரவுடி பையங்களா? நாங்க என்ன ரவுடிங்கிறாங்க அவரு?
கைது பண்ணுங்க அவங்க. கைது பண்ணுங்க. கோர்ட்டுக்கு வந்தா மிரட்டுங்க. கோர்ட்டுக்கு வந்தா மிரட்டுங்க. வக்கீலுக்கு எங்களுக்கு பிரச்சனை.
வக்கீல்லாம் கரெக்டா பேசணும் ஜி, ரவுடி பையன் சொல்லக்கூடாது. நாங்க என்ன ரவுடி பையங்களா? நாங்க என்ன ரவுடியா? ரவுடிங்கிறீங்க. அவரை முதல்ல கரெக்டா பேச சொல்லுங்க சார். முதல்ல சார், நீங்க அவரை கரெக்டா பேச சொல்லுங்க. வக்கீல்லாம் என்ன வேணா பேசலாமா?
சார், முதல்ல அப்புறப்படுத்துங்க சார். சார், நீங்க எங்க நேரம் சார் கும்பிடுறீங்க சார்? அது ரவுடின்னு சொல்றது தப்பா இல்லையா? தப்பு தான். நீ கோர்ட்டுக்கு போங்க. அது இருக்கு. ரவுடின்னு சொல்றது தப்பா இல்லையா சார்? என்ன சார் வந்து திட்டுறான் சார். சார், இவங்க எதுக்கு சார் கோர்ட்ல வரவங்க எதுக்கு மிரட்டுறாங்க சார்? கோர்ட்டுக்கு வர்றவங்க நான்.
செய்திகளை உண்மைத்தன்மையுடன் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள the great India news சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள் எப்போதும்.